ஆடு மேய்ப்பவரின் குடும்பத்தினர் மீது பொய் வழக்கு பதிவு செய்த புகாரில் காவல் உதவி ஆய்வாளருக்கு 50,000 ரூபாய் அபராதம் விதித்து மாநில மனித உரிமைகள் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. அரியலூரைச் சேர்ந்த ராமலிங்கம் என்பவர் தாக்கல் செய்த புகாரில் 2018ஆம் ஆண்டு ஆடு முந்திரி தோட்டத்திற்குள் நுழைந்ததால் பாதுகாவலர்கள் அவரின் வீட்டிற்குள் நுழைந்து மனைவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு தன்னை தாக்கியதாக கூறினார். அப்போது மருத்துவமனைக்கு சென்ற அவரது மகனை ஆண்டிமடம் உதவி ஆய்வாளர் சற்குணம் பொய் வழக்கில் கைது செய்ததாகவும் மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இதனை விசாரித்த மனித உரிமைகள் ஆணையம் அந்த போலீசார் மூலம் ராமலிங்கத்துக்கு 50,000 ரூபாய் இழப்பீடு வழங்க தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது.
குமரி மாவட்டத்தில் பெயர் மாற்றம் செய்ய 20,000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய பேரூராட்சி பதிவு எழுத்தர் உட்பட இருவரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். பாகோடு பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதியைச் சேர்ந்த தேவதாஸ் சொத்து வரி செலுத்துவதற்கு பெயர் மாற்றம் செய்வதற்காக பாகோடு பேரூராட்சி அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளார். அப்போது அவரிடம் எழுத்தராக பணிபுரியும் ஜஸ்டின் ஜெபராஜ் 50,000 ரூபாயை லஞ்சமாக கேட்டுள்ளார். இதுகுறித்து தேவதாஸ் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அலுவலகத்தில் எலக்ட்ரீஷியனாக பணிபுரியும் சுஜின் மூலம் லஞ்சம் வாங்க முயன்ற ஜஸ்டின் ஜெபராஜை கையும் களவுமாக பிடித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் கொத்தமல்லி விலை கடுமையாக சரிந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கொத்தமல்லியை வாங்குவதற்கு வியாபாரிகள் வராததால் அவை கால்நடைகளுக்கு உணவாக மாறியுள்ளது. இதனால் சுமார் 1000 ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள கொத்தமல்லி வீணாகும் நிலையில் உரிய இழப்பீடு வழங்க விவசாயிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். கோவையில் உணவு தேடி ஊருக்குள் வந்த ஒற்றை காட்டு யானையை மக்கள் கூச்சலிட்டு விரட்டிய காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. காருண்யா நகர் சப்பானி மடை பகுதிக்குள் நுழைந்த காட்டு யானை அங்குள்ள வீட்டின் முன்பாக வைக்கப்பட்டிருந்த புண்ணாக்கை எடுத்து சாப்பிட்டது. இதனால் பீதியடைந்த கிராமவாசிகள் அந்த யானையை நோக்கி அங்கே எல்லாம் ஒன்றும் இல்லை, போ போ என கூச்சலிட்டு விரட்டினர். சிறிது நேரத்தில் யானை அங்கிருந்து சென்றுவிட்ட நிலையில் அதை மீண்டும் காட்டுக்குள் அனுப்பும் முயற்சியில் வனத்துறையினர் ஈடுபட்டனர்.
ஐயோ தொண்டை.
டேய் போமா போமா போ போ, அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை போ.
கணேசப்பா ஏய் கிளம்புது பாரு. சாப்பிட்டு பழகிருச்சு அதனால.
கிழக்கே போகுது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை 8 மணிக்கு காண தவறாதீர்கள்.